ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வெற்றி வடிவேலா போற்றி போற்றி என்று பதிவிடு. நிச்சயம் நாளை நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கச் செய்வேன். வெற்றி வடிவேலா போற்றி போற்றி என்று மட்டும் பதிவிடு. என் தங்கமே, இப்போது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து கொஞ்சம் விலகி வெளியே வா. இப்போது நடக்கும் எந்த பிரச்சனைகள் உனக்கானது இல்லை என்று மட்டும் நீ முடிவு எடுத்துக்கோ. ஒரு மூன்றாம் மனுஷன் விஷயத்தை தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பது போன்று இப்போது உன் வாழ்க்கையிலிருந்து சற்று தள்ளி நின்று வேடிக்கை மட்டும் பார் என்றுதான் உன் முருகன் சொல்கிறேன். கொஞ்சம் பொறுத்திரு. உன் பணியில் இருந்து மட்டுமல்ல, இப்போது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையிலிருந்தும் சற்று பொறுத்திரு. ஆனால் இந்த நேரத்தில் நீ இப்போது இருக்கும் இந்த இடத்தை விட்டு சற்று வெளியே வா. உன் மனதிற்கு பிடித்த இடங்களுக்கெல்லாம் செல். உன் மனதிற்கு பிடித்த ஊருக்கெல்லாம் செல். உன் மனதிற்கு பிடித்த மாணவர்கள் வீட்டுக்கெல்லாம் செல். தங்கமே, சில நேரங்களில் உன்னுடைய சூழ்நிலைகளை எதுவும் செய்ய முடியாது என்னும் போது, எல்லாம் கைமீறி போகிறதே என்று நினைக்கும் போதும், அடுத்து என்ன செய்வது என்று அறியாமல் இருக்கும்போது அதிலிருந்து சட்டுன்னு விலகி நின்று கொள்ளலாம், தப்பில்லை. ஆனால் ஒரு சில நேரத்தில் இந்த இடம் மாற்றங்கள் மனம் மாற்றங்களை கொடுக்கும் என்று நம்பு. எந்த வழியும் தெரியவில்லை என்று ஸ்தம்பித்து நிற்கும் போது சின்ன இடம் மாற்றம் கூட பல வழிகளை உண்டாக்கி கொடுக்கும் தானே. உன் முருகன் சொல்வது உண்மைதானே? தப்பாக தெரிகிறதா? வெற்றி வடிவேலா போற்றி போற்றி என்று பதிவிடு. உன் மனதில் பல யுக்திகளை கொடுப்பேன், பல யுக்திகளை புகுத்தியும் கொடுப்பேன். இந்த வழியை சற்று கொஞ்சம் முயற்சித்து தான் பாரு. உன் மனதில் பல மாற்றங்களை உணர்வாய். உன் வாழ்க்கையில் கூட சில மாற்றங்கள் நிகழ்வதை உணர்வாய். மாற்று வழிகளை என் பிள்ளையான நீயே கண்டுபிடிப்பாய். அதை செயல்படுத்தவும் முயற்சி செய்வாய். இந்த 2 நாட்கள் ஓய்வென்பது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து தரும். அதுபோல் நீ மீண்டும் உன் வாழ்வியலுக்கு திரும்பும்போது மிகப்பெரிய உற்சாகத்தோடு வருவாய். அதிலிருந்து பல கோணங்களில் சிந்திப்பாய். நிச்சயமாக பல அதிசயங்கள் நடக்கும் வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது என் பிள்ளைக்கு. அப்படியா முருகா, வெற்றிவேல் முருகனை போற்றி போற்றி என்று பதிவிடு.
என் ஆலயத்திற்கு வா. நான் எப்போதும் சொல்வதுதான், உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் இந்த முருகனின் ஆலயத்திற்கு வா. உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருவேன். உன்னை பாதுகாப்ப நான் உன்னோடு இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாதே. ஒரு பொழுதும் உன்னை கைவிடவே மாட்டேன். உன்னை நான் என் வசம் வெளிப்படுத்தியுள்ளேன். இப்போது மட்டுமல்ல, ஜென்மம் ஜென்மமாக நான் உன்னுடன் வாழ்க்கையில் பயணித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் நீ என்னிடம் வாய்விட்டு சொல்லித்தான் உன்னுடைய பிரச்சனைகளையும் சொல்கிறாய், துன்பங்களும் சொல்கிறாய். தெரிய வரும் என்று நினைக்கிறாயா? நீ வாய்விட்டு சொன்னால்தான் தெரியும் என்று நினைக்கிறாயா? நீ யாரென்று எனக்கு தெரியும். என்னுடைய பிள்ளை, இந்த முருகனின் பிள்ளை, உன் தகப்பனாக உன் முருகன் இருக்கின்றேன். இந்த உலகம் முழுவதும் இருக்கும்போது, எல்லா விஷயங்களையும் நான் அறிந்து கொண்டிருக்கும்போது என் பிள்ளை என் மனதை மட்டும் படிக்காமல் விட்டு விடுவேனா? பிடிக்காமல் போய்விடுவேனா? வாழ்க்கையில் கோபத்தை மட்டும் கொஞ்சம் தூக்கி எறிஞ்சு விடு. பொறுமையை மட்டும் கடைபிடிச்சுக்கு. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இருந்துவிடு. மற்றதையெல்லாம் உன் முருகன் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். நீ யாரையும் நம்ப வேண்டாம். கொஞ்சம் நினைச்சு பார், கொஞ்சம் நினைச்சு பார் தங்கமே. யாரேனும் நம்பியோ யாரேனும் சார்ந்தோ இத்தனை காலங்கள் நீ வாழ்ந்து வந்தாய் இல்லையே. இந்த முருகனை கூட நம்பாவிட்டாலும் பரவாயில்லை, வெற்றிவேல் முருகனை கூட மறந்தாலும் பரவாயில்லை, வெற்றிவேல் வடிவேலனை நம்பாவிட்டாலும் பரவாயில்லை, நீ உன்னை நம்பு. ஏன்னா நீ ஒரு மிகப்பெரிய சக்தி. உன் வாழ்க்கை உன்னால் தான் முன்னேறப் போகிறது. உன்னால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அடித்துச் சொல்வேன், ஆணித்தரமாக சொல்வேன், என் பிள்ளை வாழ்க்கை உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகிறது என்று எனக்கு தெரியும். உன் மன தைரியத்தை பற்றி நான் உனக்கு சொல்லணுமா? இல்லை. எத்தனை பேச்சுக்கள், எத்தனை காயங்கள், எத்தனை ரணங்கள், எத்தனை வலிகள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்களை அனைத்தையும் கடந்து இப்போது கம்பீரமாக எழுந்து நின்று கொண்டிருக்கிறாயே, எதனால், எப்படி? நீ கொஞ்சம் யோசிச்சு தான் பாரேன், யோசிச்சு பார்.
வெற்றி வடிவேலன் உனக்கானதை தந்திருக்கிறேன், உனக்கானதை தரவும் போகிறேன். நீ கஷ்டப்படும் காலங்களில் யாரேனும் கை கொடுத்து உதவ முன் வந்தார்களா? யோசிச்சுப்பா. உன் பண தேவைக்கு இந்தா பணம் என்று யாரேனும் கொடுத்தார்களா? அல்லது உன் மன தேவையான ஆறுதலுக்கு யாரேனும் ரெண்டு வார்த்தை ஆறுதல் வார்த்தைகளாவது கூறினார்களா? இல்லையே. எல்லாவற்றையும் நீ ஒற்றையாக சமாளித்து தானே எழுந்து நின்றாய். எத்தனை பேர் உனக்கு எதிராக நின்றார்கள்? உன்னை மாயை விதி போன்ற எதிர்மறை நிழல்கள் கூட ஆட்டி படைத்தது. ஆனாலும் உன் எதிர்மறையின் நேரம் உன்னையே உனக்கு எதிராக சந்தித்து வைத்த போதெல்லாம் கூட அதையும் மீறி எழுந்து நின்றாய். ஏன்னா நீ என் பிள்ளை, கம்பீரமாக எழுந்து நிற்கிறாய். எப்போதெல்லாம் அவமானப்பட்டாயோ அப்போதெல்லாம் வேண்டிய அளவிற்கு அழுது தீர்த்துவிட்டு கண்களை துடைத்துவிட்டு இதற்கெல்லாம் எனக்கு அதில் கிடைக்கும் என்ன கிடைக்கும் என்று யோசிக்கிறாய். ஆனால் என் பிள்ளையான நீ அவமானப்படுத்தியவர்களுக்கு இதுதான் நடக்க வேண்டும் என்று கூட நீ வஞ்சிக்கவில்லை, கட்டாயப்படுத்தவில்லை. இதுதான் அவர்களுக்கு கிடைக்கும் என்று நீ குற்றம் சாட்டவும் இல்லை. சொல்வதை கேள். நீ சந்திக்கும் சவால்கள் எல்லாம் உனக்கு ஒரு சமாச்சாரமே இல்லை. என்ன கொஞ்சம் குழம்பி விட்டாய் அவ்வளவுதான், கொஞ்சம் பயந்து விட்டாய் அவ்வளவுதான், கொஞ்சம் தடுமாறி விட்டாய். ஆக தடுமாற்றமும் குழப்பமும் பயமும் உன்னை வேறு திசைக்கு இழுத்து விட்டன. கவலைப்படாதே, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நிம்மதியாக தூங்கு, உன் முருகன் உனக்கு இருக்கிறேன். வெற்றிவேல் வடிவேலா போற்றி போற்றி என்று பதிவிடு. ஓம் முருகா போற்றி போற்றி.